Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை எப்படி சிம்பிளா பண்றதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இன்னும் சில பேர் வந்து ஷார்ட்ஸ் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஷார்ட்ஸ் போடுங்க அப்படின்னு சொன்னவங்களுக்காக நேற்று வந்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதுவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, அக்கா இதே வீடியோவை கொஞ்சம் பெருசாக ஃபுல் எக்ஸ்பிளனேஷனோட கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் வந்து ஸ்பெஷலாக இந்த வீடியோ. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, காலையில் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்றது காலையில் நாலு மணிலேருந்து அஞ்சு முப்பது மணி வரைக்கும் சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஃபஸ்ட்டு பண்ணுற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு அதுக்கப்புறமா அடுத்தடுத்த வேலையை செஞ்சால் ரொம்பவே நல்லது. இன்னும் சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கா காலையில் எந்திரிச்சு எங்களால் வந்து குளிக்க வந்து முடியல, ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்களால் குளிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா வந்து தாராளமாக நீங்கள் வந்து குளிச்சிருங்க காலையில் எந்திரிச்ச உடனே. அப்படி குளிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னா வெறும் முகம் கை கால் மட்டும் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் விளக்கு கூட வந்து ஏற்றலாம். ஃபர்ஸ்ட் விஷயமா பண்ண வேண்டியது காலையில் எந்திரிச்சோடனே குளிங்க. அப்படி இல்லைன்னா முகம் கை காலாவது வந்து கழுவிடுங்க. அதே மாதிரி இன்னும் சில பேர் கேட்குற பெரிய கேள்வி என்னன்னா, அக்கா டெய்லியுமே தலை குளிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. வாரத்துல ரெண்டு நாள் தலைக்கு குளிச்சாலே உங்களுக்கு வந்து ஓகேவா தான் இருக்கும். அதாவது வெள்ளி செவ்வாய் இந்த ரெண்டு நாள்ல வந்து நீங்க வந்து தலைக்கு குளிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வெள்ளிக்கிழமையில கூட நீங்க வந்து தலைக்கு குளிக்கலாம். காலையில எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு அடுத்ததா பண்ற விஷயம் என்ன அப்படின்னா, வாசல்ல வந்து தண்ணி தெளிச்சு கோலம் வந்து போடுங்க. தண்ணி வந்து எப்பவுமே சாதா தண்ணி வந்து தெளிக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால கொஞ்சமா மஞ்சள் மட்டும் கலந்துட்டு வாசல்ல கொஞ்சமா தெளிச்சு அதுக்கப்புறமா நீங்க சின்னதா ஒரு கோலம் வந்து போடலாம். ஆஹ் இல்லக்கா எனக்கு வந்து காலையில அந்த டைம்ல எந்திரிச்சு வாசல்ல கோலம் போட கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றவங்க, வாச கதவை திறக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, பயமா இருக்கு அப்படின்னு சொல்றவங்க, நீங்க வந்துட்டு குளிச்சுட்டு உங்களோட சாமி ரூம் கீழே சின்னதா ஒரு கோலம் மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்க வந்து விளக்கேத்தலாம். ஃபர்ஸ்ட் விஷயமா காலையில குளிக்க வேண்டியது. ரெண்டாவது விஷயமா வந்து பாத்தீங்கன்னா வாசல்ல கோலம் போடலாம். முடியல அப்படின்றவங்க பூஜை ரூம்ல கூட வந்து போட்டுக்கலாம். அடுத்ததா வந்து சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட பூஜை ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா பூ வந்து டெய்லி மாத்தணுமா அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. டெய்லியுமே வந்து சாமிக்கு பூ மாத்துறது ரொம்பவே வந்து நல்லது. அப்படி பூ வந்து எங்களுக்கு அடிக்கடி கிடைக்கல அப்படின்னா அட்லீஸ்ட் வெள்ளி செவ்வாய்க்கிழமையிலையாவது பூ வந்து சாமிக்கு வச்சு நீங்க வந்து பூஜை வந்து பண்ணலாம். ஆஹ் பூ வந்து ரொம்ப அவசியமான்னு கேட்டீங்கன்னா பூவெல்லாம் வச்சு சாமி கும்பிடும்போது இன்னுமே ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஃபீல் உங்களுக்கே வந்து கிடைக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்க. முடியாதவங்க அட்லீஸ்ட் வெள்ளி செவ்வாய்க்கிழமையிலையாவது நீங்க வந்து பூ வாங்கி வச்சு சாமி கும்பிடலாம். அடுத்த விஷயமா கேட்கறது, அக்கா டெய்லியுமே கற்பூரம் ஆரத்தி வந்து காட்டணுமா அப்படின்னு கேக்குறீங்க. உங்களோட மனசுக்கு அது பிடிச்சிருக்கு அப்படின்னா தாராளமா கற்பூரம் காமிச்சு மணி அடிச்சு சாமி கும்பிடுங்க. இன்னும் சில பேர் பாத்தீங்கன்னா, அக்கா வீட்டுல வந்து குட்டி பசங்க இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்க, அதனால வந்து எங்களால வந்து மணி அடிச்சு சாமி கும்பிடுறது கஷ்டமா இருக்கு. இன்னும் சில பேர் வந்து நெய்பர்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது டிஸ்டர்பன்ஸா இருக்குமோன்னு யோசனையா இருக்கு. இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்றீங்க.
அந்த மாதிரி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா வெறும் விளக்கு மட்டும் ஏற்றி வச்சு நீங்கள் மனசார உட்கார்ந்து சாமி மட்டுமே கும்பிடலாம். முடிஞ்சதுன்னா வெள்ளி செவ்வாய் கிழமையிலையாவது மணி அடிச்சு கற்பூரம் காமிச்சு வந்து தாராளமாக வந்து சாமியை வந்து கும்பிடுங்க. அடுத்த விஷயமா வந்து என்ன சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கா எத்தனை விளக்கு போடணும் அப்படின்றது வந்து ஒரு பெரிய டவுட்டாகவே இருக்கு. என்ன கேட்குறீங்கன்னா, அக்கா அஞ்சு அகல் விளக்கு வந்து போடணுமா அப்படின்னு கேட்குறீங்க. ஆக்சுவலாக பிரம்ம முகூர்த்தத்துல அதாவது ஐம்பூதங்களை வந்து நினச்சிட்டு நம்ம வந்து அந்த அஞ்சு விளக்கு வந்து ஏற்றுறோம். அதனால அஞ்சு அகல் விளக்கு தான் வைக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அஞ்சு அகல் விளக்காவும் வைக்கலாம். அப்படி இல்லைக்கா என்னால் அஞ்சு விளக்கெல்லாம் வந்து வைக்க முடியல அப்படின்னு சொல்றவங்க ஒரே அகல்ல பார்த்தீங்கன்னா அஞ்சு திரி போடுற மாதிரியான விளக்கு இருக்கு. அந்த விளக்கையும் வந்து நீங்க தாராளமா வைக்கலாம். இன்னும் சில பேர் என்ன கேட்குறீங்கன்னா, அக்கா நாங்கள் அஞ்சு விளக்கு வந்து வச்சு நாங்கள் வந்து சாமி கும்பிடுறோம், அது இல்லாமல் வீட்டில் இருக்கிற காமாட்சி அம்மன் விளக்கு, அதுக்கப்புறம் துணை விளக்கு, வாசல்ல விளக்கு இதெல்லாம் வைக்கிறோம். இப்போ இத்தனை விளக்கு வைக்கும்போது இது என்ன கணக்குல வரும் அப்படின்னு கேட்குறீங்க. உங்களோடது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு விளக்கு மட்டும்தான். எப்பவுமே வீட்டில் நம்ம எந்த அளவுக்கு விளக்கு ஏற்றுறோமோ அந்த அளவுக்கு வந்து வீடு ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு விளக்கு வந்து பிரம்ம முகூர்த்தத்துக்கு நீங்கள் ஏற்றுறீங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எத்தனை விளக்கு வேணாலும் தாராளமாக ஏற்றலாம். இல்லைக்கா என்னால் அஞ்சு அகல் விளக்கு ஏற்ற முடியாது, ஒரே அகல்ல வந்து அஞ்சு திரி போட்ட மாதிரி ஏற்ற முடியாது அப்படின்னு சொல்றவங்க இப்போ உங்களோட வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கும், கூடவே துணை விளக்கு வந்து ஏற்றுவீங்க, வேற ஏதாவது சாமிக்கு வந்து விளக்கு ஏற்றுவீங்க அப்படின்னா அந்த எல்லா விளக்கையும் சேர்த்து கூட மொத்தமாக அஞ்சு விளக்கா கூட நீங்கள் கணக்கு பண்ணி தாராளமாக வந்து ஏற்றலாம். அதனால இப்படியும் வந்து பண்ணலாம். இது வந்து பெரிய டவுட்டாக இருந்துச்சு, அதனால இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து தாராளமாக வந்து பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து என்ன பிரசாதமாக வைக்கிறது, டெய்லியுமே பிரசாதம் வைக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. டெய்லியுமே முடிஞ்ச அளவுக்கு அட்லீஸ்ட் கொஞ்சம் சர்க்கரையாவது வந்து வச்சிருங்க. ஏன்னா அந்த டைம்ல அவ்வளோ சீக்கிரம் காலையில எந்திரிச்சு நம்மளால பிரசாதம் செய்ய முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து முடியாது, ரொம்பவே கஷ்டமா இருக்கும். நம்ம வீட்டில் என்ன இருக்கோ, சர்க்கரை இருந்தாலும் சரி, பிஸ்கெட் இருந்தாலும் சரி, சாக்லேட் இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து என்ன உங்களால முடியுமோ அதை வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து தாராளமாக வந்து சாமி வந்து கும்பிடலாம். இன்னும் சில பேர் கேட்குற கேள்வி வந்து, அக்கா எத்தனை வேண்டுதல் வந்து வைக்கணும் பிரம்ம முகூர்த்தத்துல அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. உங்களுக்கு வந்து எத்த அதாவது என்ன நீங்க சாமி கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமா வந்து கேட்கலாம். ஆஹ் ஆக்சுவலா எதுக்காக வந்து ஏதாவது ஒரு வேண்டுதல் மட்டும் வச்சு வேண்ட சொல்லுவாங்க அப்படின்னா, நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம திரும்ப திரும்ப சாமி கிட்ட கேட்கும்போது அது உடனே நடக்கும் அப்படின்றதுனால வந்து சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு நிறைய வேண்டுதல் இருக்கும், நிறைய விஷயத்த நம்ம சாமி கிட்ட கேட்டுட்டே இருப்போம். அதனால பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு நம்ம எந்த விஷயத்த நட நினைச்சாலுமே அது வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நன் அது வந்து நமக்கு நடக்கும் அப்படின்றத தாண்டி அதுக்கான முயற்சியுமே நம்ம பண்ணணும். வெறும் விளக்கு மட்டும் ஏத்திட்டோம் அதனால வந்து கண்டிப்பா நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்பவுமே இருக்கக்கூடாது. நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துக்காக ட்ரை பண்றோம் அப்படின்னா அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அது வந்து நமக்கு வந்து கண்டிப்பா நடக்கும். அதே மாதிரி வேண்டும் போது வந்து சரியா வேண்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து கிளியரா வந்து நீங்க அதாவது சாமி கிட்ட வந்து கேளுங்க. ஆஹ் நேத்து ஆக்சுவலா ஒரு சிஸ்டர் வந்து அவங்க பேர் கமலி ஏதோ சம்திங் சொல்லியிருந்தாங்க. சாரி, அவங்க நேம் வந்து நான் மறந்துட்டேன். நேற்று பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆஹ் இந்த மாதிரி சிஸ்டர் ஆக்சுவலா நான் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏத்திட்டு இருந்தேன். ஆஹ் எனக்கு வந்து ரொம்ப பண நெருக்கடியாக இருந்துச்சு. எனக்கு அவசரமாக வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா பணம் வந்து தேவைப்பட்டுச்சு. நான் அப்போ சாமிக்கிட்ட வேண்டும் போது என்ன வேணும்னா, எனக்கு நீங்கள் என்ன பண்ணுவியோ தெரியாது, எனக்கு வந்து ஒரு லட்ச ரூபா பணம் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப வந்து அந்த மூணு நாளாக கண்டினியூஸாக சாமிக்கிட்ட பிரம்ம முகூர்த்தத்தில் வேண்டிகிட்டே இருந்தேன். கரெக்டாக மூணாவது நாளும் நாலாவது நாளும் சொன்னாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அக்கௌண்ட்டில் ஒன் லேக் வந்து கிரெடிட் ஆகிடுச்சு. நான் நினச்சிக்கிட்டு யாரோ வந்து எனக்கு தெரிஞ்சவங்க, அதாவது கடன் கேட்டவங்க வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து என்ன பண்ணேன்னா, அதில் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் எடுத்து நான் வந்து செலவே வந்து பண்ணிட்டேன். எனக்கு என்னென்னா, எனக்கு அந்த அளவுக்கு வந்து அந்த பிரச்சனை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதனால் நான் வந்து இருந்த காசை வந்து யார் போட்டாங்கன்னு கூட செக் பண்ணுற அளவுக்கு கூட எனக்கு டைம் இல்லை. அந்த நாற்பதாயிரம் ரூபாய் எடுத்து எனக்கு இருந்த பிரச்சனையை வந்து நான் வந்து முடிச்சிட்டேன் சிஸ்டர். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து திடீர்னு ஒரு கால் வருது பேங்க்லேருந்து. ஆக்சுவலாக நாங்கள் வந்து உங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்து தெரியாமல் ஒன் லேக் வந்து நாங்கள் அனுப்பிட்டோம், எங்களுக்கு வந்து திரும்ப உடனே அந்த காசை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு ரொம்பவே வந்து ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஏன்னா நான் சாமி கிட்ட கேட்கும் போது எனக்கு ஒன் லேக் எப்படி என்ன பண்ணுவே தெரியாது, ஒன் லேக் வேணும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து கேட்டிருந்தேன். அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு மிராக்கிளாக வந்து இருந்துச்சு. எப்படி இந்த ஒன் லேக் வந்து நம்ம அக்கௌண்ட்டில் வந்துச்சு அப்படின்னா நான் வந்து யோசித்தேன். அவங்க கால் பண்ணும்போது தான் என்னால் ரியலைஸ் பண்ண முடிஞ்சிச்சு, ஓகே இது வந்து பேங்க்ல இருந்தால் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா நான் அந்த காசை வந்து திரும்ப ரெடி பண்ணி கொடுக்கறதுக்குள்ள எனக்கு அதுவே ஒரு பெரிய ப்ரெஷராக வந்து இருந்துச்சு. அதனால வந்து எனக்கு அடுத்தது பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும் அப்படின்னாலே பயமா இருந்துச்சு. ஏன்னா நான் எது கேட்டாலும் அந்த அந்த டைம்ல வந்து கிடைக்குது அப்படின்னும் போது நான் வந்து என்னோட வார்த்தையை வந்து நான் பார்த்து யூஸ் பண்ணணும், நான் வந்து சொல்ற விஷயத்த சாமி கிட்ட கேட்குற விஷயத்த வந்து கரெக்டாக கேட்கணும் அப்படின்றதுனால நான் வந்து அந்த விஷயத்த வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். பிரம்ம முகூர்த்த பூஜையை நான் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ ஆக்சுவலாக நேற்று பேசுகிறாங்க, இன்னையிலேருந்து நான் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண போறேன்க்கா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால நீங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட வந்து இதை சொல்லுங்க. வேண்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வேண்டுங்க, என்ன விஷயம் உங்களுக்கு தேவையோ அதை கேட்டு வேண்டுங்க அப்படின்னு சொல்லி அதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. Thank you sister. Sorry, உங்களோட நேம் வந்து கமலின்னு சம்திங் சொல்லியிருந்தீங்க, அதனால் நான் வந்து மறந்துட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கு thanks சொல்லணும். ஏன்னா இதை வந்து ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நீங்கள் சொன்னதுக்கு ரொம்பவே வந்து thank you sister. நல்லபடியாக இன்னைக்கு பூஜை பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து நினைக்கிறேன். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தான் உங்களுக்கு இருந்த டவுட்ஸ் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நான்வெஜ் வெளியில சாப்பிட்டோம் அப்படின்னா வீடெல்லாம் துடைக்கணுமா அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் அன்னைக்கு நான்வெஜ் செய்கிறோம் அப்படின்னா வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு தான் அடுத்த நாள் பூஜை பண்ணுமான்னு கேட்குறீங்க. இப்போ சண்டேல வந்து பெரிய டவுட் என்னன்னா, சன் சண்டேல வந்து நாங்கள் நான்வெஜ் செய்கிறோம், பேலன்ஸ் வந்து மீதி இருக்கும், அது என்னக்கா பண்ணுறது அப்படின்னு. மீதி இருந்துச்சுன்னா ஆப்வியஸாக அடுத்த நாள் நம்ம யூஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நிறைய பேருக்கு அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து இருக்குது அப்படின்றதுனால கிச்சனில் வந்து அதோட வேஸ்டெல்லாம் இல்லாமல் மிக்ஸ் மேக்ஸிமம் வந்து பார்த்துக்கோங்க. எடுத்துகிட்டு போய் டஸ்ட்பின்ல இருக்கிறதெல்லாம் வந்து இந்த நான்வெஜ்லாம் சமைச்சிங்கன்னா முன்னாடி நாளே கொண்டு போய் நைட்டே போட்டுட்டு வீடெல்லாம் ஒரு தடவை வந்து தொடச்சி விட்டுருங்க. தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அடுத்த நாள் காலையில் வந்து விளக்கு வந்து ஏற்றிக்கலாம். தலைக்கு கண்டிப்பாக குளிக்கணுமாக்கா, தலைக்கு குளிச்சுன்னா எனக்கு ஒத்துக்கவே மாட்டேங்குது அப்படின்றவங்க உங்களால் எப்போ தலைக்கு குளிக்க முடியுதோ தாராளமாக வந்து குளிங்க. அதே மாதிரி அக்கா நாங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒன்றா இருக்கும்போது வந்து அப்போ வந்து கம்பல்சரி தலைக்கு குளிக்கணுமா அப்படின்னு கேட்குறீங்க. அந்த மாதிரி டைமில் வந்து காலையில் தலைக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா விளக்கேற்றுறது வந்து ரொம்பவே நல்லது. அதே மாதிரி பீரியட்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து கண்டிப்பாக தலைக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து விளக்கு வந்து ஏற்றுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, அக்கா எப்படிக்கா கண்டினியூஸாக பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. பீரியட்ஸ் டைம் எல்லாம் வந்து இருக்கும், அந்த டைமில் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பீரியட்ஸ் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபைவ் டேஸோ செவன் டேஸோ லெவன் டேஸோ இல்லை த்ரீ டேஸோ உங்களுக்கு என்ன மாதிரி பீரியட்ஸ் டேட் இருக்கோ அந்த டேட்டில் வந்து நீங்கள் விளக்கு வந்து ஏற்ற வேண்டாம். ஏற்றாமல் விட்டுட்டு அது முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டேலேருந்து நீங்கள் எதில் பூஜை விட்டீங்களோ அதுலேருந்து வந்து நீங்கள் அப்படியே வந்து உங்களோட பூஜையை வந்து கண்டினியூ வந்து பண்ணலாம். இன்னும் சில பேர் வந்து அந்த ஃபார்ட்டி எயிட் டேஸோ இல்லை டுவெண்ட்டி ஒன் டேஸோ சுத்தமாக நான்வெஜ்ஜே எடுத்துக்க கூடாதா அப்படின்னு கேட்குறீங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நானுமே என்னோட வீட்டில் பசங்கள்லாம் இருக்காங்க, அதனால நான்வெஜ் சமைக்காமலோ சாப்பிடாமலோ வந்து இருக்கிறது வந்து கிடையாது. நான் தம்பிக்கும் நான் ஃபீட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றதுனால நான்வெஜ் சாப்பிடாமலாம் நான் இந்த பூஜையெல்லாம் வந்து பண்ணலை. நான் சாப்பிடுவேன். சாப்பிட்டேன் அப்படின்னா தலைக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து விளக்கு வந்து ஏற்றிடுவேன். இந்த மாதிரி டவுட்ஸ் எல்லாமே உங்களுக்கு இருந்துச்சு. கண்டிப்பாக நான் நீங்கள் கேட்ட டவுட்ஸ் எல்லாத்தையும் நான் ஓரளவுக்காவது கிளியர் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் Devika Elangovan சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்மளுடைய சாய் ஆர்கானிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சாம்பிராணி வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக. நேற்று கூட நிறைய பேர் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஆர்டர் வந்து கொடுத்துருந்தீங்க. எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்ச் செகண்ட் பேட்ச் இந்த மாதிரி தான் வந்து பிரித்து வந்து அனுப்பிட்டு இருக்கேன். ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலே பண்ணுறோம் அப்படின்றதுனால எல்லாத்தையும் காய வச்சு பார்த்து தான் ஒரு ஒரு விஷயத்தையும் பண்ணுறதுனால கொஞ்சம் ஸ்லோவாக தான் ப்ராசஸ் எல்லாமே வந்து போயிட்டுருக்கு. ஃபர்ஸ்ட் பேட்ச்க்கு வந்து பார்த்திங்கன்னா மண்டேலேருந்து நான் வந்து கொரியர் வந்து அனுப்ப போகிறேன். செகண்ட் பேட்ச்க்கும் எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ நான் கண்டிப்பாக வந்து அனுப்பிடுறேன். நிறைய பேர் எப்படி வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணுறது எப்படி வாங்குறதுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து நான் எது எந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணணும் அப்படின்றத வந்து பின் பண்ணுறேன். வேணும் அப்படின்றவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மறுபடியும் நாளைக்கு பிரம்ம முகூர்த்த பூஜையிலையோ இல்லை மற்ற வீடியோலையோ பார்க்கலாம். Thank you.